Oh செய்யும் இனிதானின் செய்யும் என நாடி வந்த கோலியின் செய்யும் கொடுங்கோரில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்ற உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேர் பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் கும்ப ராசி புருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது ஒன்பது பாதம் அதாவது சதய நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது அவிட்டம் ரெண்டு பாதம் குரு பகவானுடைய பூரட்டாதி மூன்று பாதங்கள் ஆனால் ராசியில் சனி பகவான் பீடத்தில் இருக்கிறார் சூப்பர் ராசிநாதன் இருந்தால் சிறப்பு எல்லாருக்கும் ராசிநாதன் இருந்தால் சிறப்புங்க ஆனால் அந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் ராசியிலேருந்தால் ஏழரை சனியும் இருக்கு அதையும் பார்த்துக்கணும் அதாவது சொந்த ச ராசிக்கு இந்த சனி பகவான் கெடுதலை பண்ண மாட்டார் நீங்கள் உழைப்பை தான் இருந்தாலும் போன பலன் பூர்வ ஜென்மம் கர்மா படி நீங்கள் இதை அனுபவிக்கணும் என்னங்க நான் இந்த ஜென்மத்தில் எதையும் நான் பண்ணலைங்களே எந்த கெடுதலையும் பண்ணலையே இவ்வளோ பிரச்சனை வருதே அப்படின்னு கேட்பீங்க அது போன ஜென்மத்தினுடைய பலன் கர்மா படி இந்த ஏழ்ற சனி இப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க நல்லதே செய்வீங்க உழைக்கிறீங்க உழைக்க உழைக்கும் வர்க்கத்தை பார்த்தாலே இந்த சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் யார் ஒருத்தன் அதுவும் உழைக்கிறான் அதுவும் உண்மையாக உழைக்கிறான்னு சொன்னால் சனி பகவானுக்கு அந்த அந்த நபருக்கு சனி பகவான் எந்த ஒரு தீய கெ கெடுதலும் பண்ண மாட்டார் மாறாக அவருக்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் சனி கொடுத்தாலும் யார் தடுப்பார் அப்படி வந்து உங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த ராசிநாதன் ராசியில் வந்தால் மைனஸும் இருக்குது ப்ளஸ்ஸும் இருக்குது நல்லதும் நடக்கும் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் முதல் ரவுண்டாக இருந்தால் ஒரு பத்தொன்போது வயசு வரைக்கும் வர முதல் ரவுண்டு பிள்ளைகளை சரியாக படிக்க கூடாது சரியாக படிக்க கூடாது அப்படி மீறி படித்தா மார்க் வராது அப்படி ஒரு நிலை தேக்க நிலை இருக்கும் மந்தமான நிலை இருக்கும் படிப்பில் ஆனால் ரெண்டாவது சுற்று அப்படின்னா உங்களுக்கு சூப்பருங்க வாழ்க்கையில் வாழ்க்கையை வந்து ஒரு சீரமைச்சிட்டு போகும் ஒரு செம்மை படிச்சுட்டு போகும் இது தான் வேலை இது தான் தொழில் உனக்கு இது தான் உனக்கு வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிரந்தர தன்மை ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திட்டு போகும் செட்டில் பண்ணிட்டு போகும்னு சொல்லுவாங்க அது மாதிரி வாழ்க்கை வந்து சீரமைக்க ஒரு நிலை ரெண்டாம் சுற்று அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டில் ராகு இருக்கிறது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குதுங்க என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் வந்து உங்களுக்கு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை அவர் விரிவாக்கம் பண்ணார் அப்படின்னு அர்த்தம் அப்போ நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக வரும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல வராது ஆனால் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நிறைய வரும் பணம் பல வகையிலேருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம் ஆனால் வாக்குஸ்தானத்தில் ராக இருக்கிறதால கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அரவணித்து போகணும் வீட்டில் விருந்தாளிகள் வந்தாலும் இல்லை சொந்தக்காரங்க வந்தாலும் நட்பு வட்டாரம் வந்தாலும் நீங்கள் அவங்களால் சில பிரச்சனைகள் வரலாம் நீங்கள் பொறுத்து இருக்கணும் க பொறுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஆனாலும் ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகப்படி ராகு தசை நடந்தோ ராகு புத்தி நடந்தோ இல்லை ராகு அதே இடத்துல இருந்தார்னு சொன்னாலோ இப்போ இருக்கிற கோச்சார நிலையில் ராகு இருக்காரு ஓ ஜனனகாலத்தில் ராகு நல்லா இருக்கும் பட்சத்தில் அதே இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் சூப்பராக உங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுத்துருவோம் வாழ்க்கையில் வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபீட்சத்தை கொடுக்கும் ராகு வந்து மற்றவங்கள மாதிரி இல்லை நூறுரூபா கேட்குற இடத்துல நூறுரூபா கட்டி கொடுப்பார் அப்படிப்பட்ட ஒரு நிலை மற்றபடி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறார் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் மூணாம் இடம் சிறப்பாக இருக்குன்னா இளைய சகோதர சகோதரி ஆதரவு உண்டு உண்டு அன்னோன்னு இருக்கக்கூடிய ஒன்று எடுக்கின்ற முயற்சி இமாலய வெற்றி பெறும் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் அடுத்தது நாலு நாளுக்குடையவன் சுக்கரன் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் இருக்கார் இப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வண்டி வாகனங்களை வச்சு பொழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழுப்பு ரொம்ப நல்லாவே போகும் இந்த யாரை சனியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒன்றும் பண்ணாது நீங்கள் பயப்படாதீங்க உங்களை பொறுத்த வரலையும் நல்லதே செய்யும் அதான் உழைப்பவருக்கு சனி பகவான் கொட்டி கொடுப்பார்னு நம்ம சொல்ல அப்படி ஒரு நிலை இருக்கிறது அதனால் உங்களை பொறுத்த இந்த குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு கும்ப ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அற்புதமாக இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னா ஏழாம் இடம் மனைவி கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கனவு ஸ்தானம் இல்லையோ அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தாலும் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நண்பர்களுக்கு அதோட ஆதாயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரிலையும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் நல்ல சந்தோஷமாக கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் ஏன் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது ஸோ மொத்தத்தில் ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குது ஆனால் எட்டாம் இடத்துல கேது இருக்குது எட்டில் கேது இருக்கலாமோ இருக்கக்கூடாது அப்போ எட்டுங்கிறது அசிங்கம் அவமானத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய இடம் அப்போது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடிட்டு வரும் அதனால் எச்சரிக்கையாக இருங்க அதாவது போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வங்கு வழக்குன்னு நீங்கள் உங்களுக்காக பருதோ இல்லையோ மற்றவங்களுக்காக பிரச்சனை பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அதனால் மற்றவங்களால் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போக வேண்டிய ந நிர்பந்தம் வந்துவிடும் அதனால் எச்சரிக்கையோடு இருங்க ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை அப்படின்னு சொல்லணும் உடம்பு ரீதியாக படுத்தும் செலவு வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது ஒரு பாக்கியஸ்தானமாக இருப்பதால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் தந்தையால் அனுகூலம் பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் ஒன்பதுக்குடையவன் பத்துலேயும் பதினொன்றிலையும் இருக்கிறதுனால இந்த சினிமா மற்றும் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் டெக்னீஷியன் ஆகட்டும் எடிட்டரு கேமராமேன் டைரக்டருக்கு அதாவது கேமராவுக்கு முன்னாடி நிற்கிறவங்க கேமராவுக்கு பின்னாடி நின்று வேலை பார்க்குறவங்க அத்துணை பேருக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது அதிலும் குறிப்பாக நிதித்துறை சினிமா பத்திரிகை மீடியா தொழில்துறை தொழில்நுட்பத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள் அதுலேயும் வங்கி அரசு கருவூலம் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு நகை அதாவது ந வியாபாரம் நகை உற்பத்தியாளர்கள் துணி வியாபாரம் துணி உற்பத்தியாளர்கள் இந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது பத்தில் சுக்கரன் இருக்க கொடுத்து வைக்கணுங்க லட்சுமி கணாட்சம் வனம் சேரும் புகழ் சேரும் புகழ் கூட சேரும் பத்தில் சுக்கரன் இருந்தா ஏன்னா உங்களுக்கு ஒன்பது குடையவன் இல்லையா ரொம்ப சிறப்பாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு தொழில் உத்தியோகம் செவ்வாயினுடைய ஆதிக்கமாக இருக்கிறதால காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் மற்றபடி நிதி நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் நீதித்துறை சினிமா பத்திரிகை இதே தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கோம் ஏன்னா சுக்கரனுடைய ஆதிக்கம் அது இருக்கு இல்லையா ஸோ அதனால் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு பாருங்கள் பதினோராம் இடத்துல சூரியன் பதினான்கு நாட்கள் இருக்கார் அப்போது தந்தையால் அனுகூலம் அரசாங்கத்தால் ஆதாயம் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் புதன் இருக்கார் புதன் அப்படின்னாக்கா தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் இந்த துறை மீடியா துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது செவ்வாய் மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க சுக்கரன் பதினொன்னுலே இருக்கார் அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது எல்லாம் லாபமயம் எல்லாமே வந்து அற்புதமாக இருக்க போகுது அப்படின் அப்புறம் பனிரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல சூரியன் பதினஞ்சு தேதிக்கு மேலே இருக்கிறார் அப்போ பதினஞ்சு தேதிக்கு மேலே அங்கே இருக்கிறார் அப்படின்னா அந்த பதினஞ்சு நாளும் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் இந்த ராசி அன்பர்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராஷ்டிரமம் மூணு நாலு அஞ்சு முப்பது முப்பத்தி ஒன்று சந்திராஷ்டிரம நாட்கள் அஞ்சு நாள் வர்றதால ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் நீங்கள் சந்திராஷ்டமோன்னு சொல்லிட்டிங்கன்னா இந்த நாட்களில் இந்த ஐந்து நாட்களும் உங்களுக்கு தலைக்கு வரது தலை போகுங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாதமாக அமைந்தாலும் கூட நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்ய வேண்டும் துர்கையை வழிபாடு செய்ய வேண்டும் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்